சுவாமிஜி, இப்போ வேண்டுதல் வேண்டாமை ரெண்டுமே இல்லைன்னா நமக்கு வந்து துன்பம் இல்லை அப்படின்றது வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. அது அத்வைதியில் வந்து நம்ம இந்த இதில் இருக்கிறப்ப நம்ம எந்த மாதிரி இதை இறைவனோட குணங்களாக எடுத்துக்கிறதா எப்படி, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, வேண்டுதல் வேண்டாமை அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குவோம். தமிழில் அதை வேண்டுதல் வேண்டாமைங்கிறாங்க. உபனிஷத்தில் சமஸ்கிருத மொழியில் அதை ராக துவேஷம் சொல்கிறாங்க. ராகம்னா வேண்டுதல், ஆசை, விருப்பம். வேண்டாமைனா வெறுப்பு, துவேஷம். ராகத்வேஷம் அப்படிங்கிறது மனதினுடைய ஒரு உணர்வு. நமக்கெல்லாம் மனது இருக்கு இல்லையா? அந்த மனம் ரெண்டு உணர்வினால் அது எப்பவுமே அது செயல்படும். ஒன்று விருப்பமாக இருக்கும், ஒன்று வெறுப்பு. இதுக்கு தான் தெரியும். அதை உதாசீனமாக கூட மாற்றிடலாம். அப்போ மூன்றாவது மனமாக ஒன்று வந்துடும். ஒரு மனம் வேண்டும்னு சொல்லும், அதே மனம் இன்னொரு பொருளை வேண்டாம்னு சொல்லும். அந்த மனதை ரெண்டும் இல்லாமல் பண்ணலாம். வேண்டுதலும் இல்லாமல் வெறுப்பும் இல்லாமல் செய்யறதுக்கு. அப்போ மனதை அழிக்கிறது இல்லை, உதாசீனம்னு ஒன்று இருக்குது. இப்போ மூணு இருக்குது: பிரியம், அப்பிரியம், உதாசீனம். விருப்பு, வெறுப்பு, உதாசீனம். இன்டிஃபரண்ட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஐ ஆம் இன்டிஃபரண்ட், நான் எதுவும் பாரபட்சம் பார்ப்பதில்லை, நடுவில் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். கடவுள் எப்படி இருப்பார்? விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருப்பார். அப்போ நான் அவர் இல்லையா? இருப்பார். எப்படி இருப்பார்? உதாசீனனாக இருப்பார். இப்போ நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு பாருங்கள். ஒரு காய்கறி கடை தள்ளு வண்டியில் கொண்டு வரான். ஒரு அம்மா வராங்க, முட்டைக்கோசு இருக்குதாயா கேட்குறாங்க. அவங்கள அது பிடிக்குது. இருக்குதுமா, இது பாருங்கம்மா கோவக்காய் நிறைய வந்துருக்குதுமா, அது வேண்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அது வெறுப்பு. வெறுப்புன்னா அவங்களுக்கு வேண்டாம், ஆனால் முட்டைக்கோசு வேணும். ஆனால் முட்டைக்கோசு இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு? சாரிம்மா, அடுத்த வாரம் கொண்டு வரேன். சரி, வேறு ஏதாவது வச்சுருக்கியா பார்க்கலாம். ஓ, பீட்ரூட் வச்சுருக்கீங்களா, அதை எடுத்துக்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு பொருளை இருக்கின்ற பொருளை பார்த்தோம்னா ஒரு சிலது விருப்பு அப்படின்ற பச்சை லேபிள் ஒட்டுறாங்க, சிலதெல்லாம் வேண்டான்னு சிவப்பு லேபிள் ஒட்டுறாங்க. எல்லாத்தையும் இப்படி தானே பார்க்குறோம். நீங்கள் கண்ணால் திறந்து பார்த்தோம்னா, ஒரு கூட்டத்தில் போனோம்னா கல்யாண வீட்டில் நம்மளுக்கு பிடிச்சவங்கன்னு இருப்பாங்களா, அவங்களாம் எல்லாருக்கும் பச்சை லேபிள் போட்டுருவோம். பிடிக்காதவங்க இருக்காங்கன்னா அவங்க மேலே சிவப்பு லேபிள், அந்த சைடு தலையே திரும்பாது.
மனிதனுடைய மனம் இப்படி தான் உலகத்தை ரெண்டு கூறாக பண்ணுது. ஒரே பொருளை நீங்கள் வேண்டும்னு காலைல சொல்லுங்கள், சாயங்காலம் வேண்டாம்பிங்க. ஏ நீ தானடா காலையில் வேணும்னு சொன்னேன், அதுக்காக தான் செய்து வச்சேன். இல்லை வேண்டாமா நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறான். அவனுக்காக செய்து வச்சது. ஒரே இந்த மனம் எப்பொழுதுமே வேண்டுதல் வேண்டாமை என்ற ரெண்டு இதில் ஊசலாடுது. இறைவனுக்கு அப்படி இல்லைங்கிறாங்க. அப்படி இறைவனுக்கு எப்படி தான் இருப்பார்? அவர் இன்டிஃபரண்ட்டாக இருப்பார், உதாசீனனாக இருப்பார். இப்போ அந்த கடை தெருவுக்கு போனாங்க இல்லையா, தள்ளு வண்டிக்காரங்கிட்ட ஒரு அம்மா முட்டைக்கோசு வேணுங்குது, ஒரு அம்மா வந்து பூசணிக்காய் வேணுங்குது. இடுப்பில் இருக்கிற கொய் குழந்தை எல்லாத்தையும் பார்க்குது. அது எப்படி இருக்குது? உதாசீனமாக தானே இருக்குது. ஆனால் அதுக்கு கிளுகிழுப்பை வேணும். அம்மா கழுத்தை கம்மலை வந்து தோண்டிக்கிட்டு அதை பிடிச்சிக்கிட்டு எதாவது பண்ணிகிட்ருக்கு. ஆனால் அந்த பொருளை வச்ச வரைக்கும் அதுக்கு பிரியமும் இல்லை, அப்பிரியமும் இல்லை, விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை. எப்படி பார்க்குது? பார்க்காமலும் இருக்குதானே, பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. கலர் கலராக பார்க்குது, சிவப்பு கலர், பச்சை கலர், மஞ்சள் கலர் எல்லாத்தையும் பார்க்குது. ஆனால் எதுலேயுமே விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை. எவன் ஒருவன் வந்து இந்த அத்வைதத்தின் மூலம் இறைவனுடைய தன்மை எந்த பொருளையும் அவர் விருப்பம் இல்லாமல் பார்க்கிறார். ஆனால் பார்க்கறதுனால இந்த பொருளை தன்மை என்னன்னு தெரியாமலாம் இல்லை. பச்சை நீலம் கருப்பெல்லாம் தெரியுது. நல்லவன் கெட்டவன், மோசடி செய்கிறவன், ஏமாத்துறவன், புனிதன், பரமஹம்சன் எல்லாமே அவருக்கு தெரியாமலாம் இல்லை, தெரியுது. ஆனால் அது குறித்து அவர் எதை வந்து வெறுக்கிறதும் இல்லை, வெறுப்பதும் இல்லை, உதாசீனமாக இருக்கிறார். நாமும் கூட பல நேரங்களில் உதாசீனமாக தான் இருக்கும். எப்போ உதாசீனம் வருது? எல்லா விஷயத்துலையும் உதாசீனம் வரணுங்க. எப்போ உங்களுக்கு எல்லாத்துலேயும் எல்லா பொருள் மீதும் எல்லா மனிதர்கள் மீதும் உதாசீனம். உதாசீனம்னா கேர்லெஸ்ஸாக இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. பாருங்க, கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அம்மா அப்பா பெற்றவனை விட்டுட்டு, அப்படியெல்லாம் கிடையாது. உதாசீனம் விருப்பு வெறுப்பு இல்லாத இருக்கின்ற நிலையை தான் உதாசீனம்ங்கிறோம். அதை நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இதற்கு ஒரு பயிற்சி இருக்கிறது. அது பேர் இதுவில்லாமலும் நான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் மனசில் எப்பவுமே கொண்டு வச்சுக்கணும். எதை தொட்டாலும், எதை பார்த்தாலும், யாரோட பழகினாலும், எதை அனுபவித்தாலும், எல்லா விதத்திலும் எதை அறிந்தாலும், எதை செய்தாலும், எதை அனுபவித்தாலும், இந்த மூன்று அதில் நாம் எப்படி இருக்கணும்? இது இல்லாமலும் இருப்பேன் அப்படின்னு இருக்கணும். இருந்துக்கிட்டு நீங்கள் செய்யலாம். இது இல்லாமலும் இருப்பேன்னு இருந்துக்கிட்டு அறியலாம். இதை அறியாமலும் இருப்பேன்னு அறியலாம். இதை செய்யாமல் இருப்பேன்னு செய்யலாம். இதை அனுபவிப்பானது அனுபவிக்கலாம். அப்போ எப்படி சார் இருக்க முடியும்? நீங்கள் பல நேரம் அப்படி தான் இருக்கிறீங்க. பல நேரத்தில் இதை மறந்து வாழ்கிறோம்.
எப்படி இது இல்லாமல் இருப்பேன்னு வாழறது அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் வீட்டு குப்பை தொட்டியில் நீங்கள் பாருங்கள், இது இல்லாமல் இருப்பேன்னு தானே அதெல்லாம் போட்டீங்க. நேற்று வரைக்கும் அதை வச்சுட்டு தானே இருந்தீங்க. வெங்காயத்தை எடுத்தீங்க, தோலை மட்டும் போட்டீங்க. வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்க, தோலை மட்டும் போட்டுட்டீங்க. அந்த குப்பை கூடையில் கிச்சனில் அதான் இருக்கும். அது இல்லாமல் இருப்பேன்றதுனால தூக்கி போட்டீங்க. உங்களுக்கு அதை கொட்டிட்டு இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, ஏதாவது வேணுமான்னா நீ என்ன சொல்லுவீங்க? வேண்டான்னு சொல்லலை, வேணும்னு சொல்லலை, எனக்கு அது இல்லாமல் இருக்க முடியும்னு இருக்கிறீங்க. அப்போ அந்த பொருள் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுமா? எல்லாம் சம நோக்கு தானே. அறிவில் சொல்லுது இது வெங்காயத்தோல், இது வந்து வாழைப்பழத்தோல், இது முட்டை ஓடு அப்படின்னு சொல்லுது. ஆனால் உணர்வு என்ன சொல்லுது? அது இல்லாமல் நான் இருப்பேன். நியூட்ரலாக இருக்கிறோம், விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை. அப்போ நீங்கள் விருப்பு வெறுப்பு இல்லாமல், ராகத்வேஷம் இல்லாமல் நீங்கள் வாழணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பயிற்சி இது இல்லாமல் இருப்பேன் என்று அறிந்து கொண்டு அனுபவியுங்கள். ஒரு நகையை வாங்குறீங்க, இது இல்லாமலும் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன், இன்றைக்கி என்னமோ அவர் விருப்பப்பட்டு எனக்கு வாங்கி கொடுக்குறார், இது இல்லாமலும் நான் இருப்பேன்னு சொல்லிட்டு வாங்கி கழுத்தில் போட்டுங்க. அது பேர் உதாசீனம்னு பேர். அதில் விருப்பம் இல்லை, வெறுப்பும் இல்லை, அதே சமயத்தில் அது ஒதுக்கவும் இல்லை. உதாசீனங்கிறது எப்படி புரிஞ்சுக்கணும் நம்ம? இது இல்லாமலும் இருப்பேன் என்ற ஒரு உணர்வோடு நம்ம சாப்பிடும்போதும், தூங்கும்போதோ, குழந்தை குட்டிகளோடு விளையாடும் போதோ, பொருளை வாங்கும் பொழுதோ, அல்லது ஒரு பொருளை இழக்கும் போதும் எது செய்தாலும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ராத்திரி தூங்கும்போது எல்லாம் இல்லாமல் தானே இருந்தேன், முடிச்சிட்டு பிறகு தானே இது வேணும் அது வேணும் கேட்குறோம். ராத்திரியில் வாயை பொளந்துக்கிட்டு தூங்கும் பொழுது இதெல்லாம் உங்களுக்கு எங்கே போச்சு? நல்லா தானே இருந்தேன். நேற்று வரைக்கும் வீடு இல்லாமல் இருந்தோம், வாடகையில் இருந்தோம், நீங்கள் இல்லாமலாக போயிட்டீங்க, ஆனந்தம் இல்லாமலாக போயிடுச்சு. அப்புறம் வீடு வந்தால் ஏதோ ஒன்று வந்துட்டு தானே. நீங்கள் வாங்குங்க, கார் வாங்குங்க, செல்வம் சம்பாதிங்க, புகழை ஈட்டுங்க, ஆனால் இந்த புகழ் இல்லாமலும் இருப்பேன் அப்படின்னு இருந்துட்டோம்னா புகழ் தானாக வந்துடும். இந்த பொருள் இல்லாமல் இருப்பேன்னு சொன்னால் தானாக பொருள் வரும். ஏன்னா நீங்கள் இல்லாமல் இருக்க இருக்க முடியுமே. அப்போ கொஞ்சம் ஒரு தம்படி கிடைச்சா கூட லாபம் தானே. இந்த இன்பம் இல்லாமல் இருப்பேன்னு சொல்லும்போது ஏதோ ஒரு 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 இனிப்பு தராங்க, அது லாபம் தானே. அது அல்பமாக இருந்தால் கூட அது பெருசாக தெரியும். ஆனால் இது வேணும் வேணும்னு போனோம்னா நம்ம எடை போடுவோம், இவ்வளோதானா, இதை போய் பெரிய விஷயம்னு கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம சொல்லுவோம். அப்போது விருப்ப வெறுப்புங்கிறது மனதில் இருக்கின்ற ஒரு பிளவுபட்ட நிலை. மனசு எப்போவுமே ரெண்டு துண்டாக உடஞ்சி போயிடுது, அல்லல் படுது, விரும்பாத பொருளை ஒழிக்க பார்க்குது, விரும்புகிற பொருளை அடைய பார்க்குது. எப்படியாவது அவங்கள நம்ம பேசி அவங்கள நம்ம பக்கம் இழுத்துக்குவோம், எப்படியாவது சொல்லி இவங்களை ரெண்டு பேரும் வெட்டி விடுவோம், எப்படியாவது செய்து இந்த பொருளை அபகரிப்போம் அப்படின்னு மனசு ஊசலாடுது, துண்டுபடுது.
நான் என்ன சொல்கிறேன், உதாசீனமாக இருன்னா நீ எல்லாவற்றையும் விரும்பு, வெறுத்துக்க. ஆனால் எப்படி இருக்கணும்? இது இல்லாமல் இருப்பேன்ற எண்ணத்தோடு இருங்க. அப்புறம் பாருங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. அதுதான் கடவுளுடைய வாழ்க்கை. கடவுள் அப்படி தான் வாழறார். இந்த பிரபஞ்சத்தையே படைச்சார். விரும்பி படைச்சாரா, இல்லை வெறுத்து போய் படைச்சாரா? உதாசீனமாக இருக்கிறாரா? இல்லை. இந்த பிரபஞ்சமே இல்லாவிட்டாலும் நான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு மகா பெரும் உணர்வு அவர்கிட்ட இருக்குது. ஏன்னா பிரபஞ்சம் படைக்கிறது மட்டும் அவர் மட்டும்தான் இருந்தார். இது படைச்சதுனால அவருக்கு புகழ் வந்துடுச்சா என்ன? யாராவது புகழ போகிறாங்களா என்ன? மறுபடியும் இந்த பிரபஞ்சம் அவருக்குள்ளே மறைஞ்சு போயிட போகுது, பிரளயமாக போகுது. அப்போ அவர் இருக்க தானே போகிறாரு. அவருக்கு என்ன கவலை? எதை குறித்து இந்த பிரபஞ்சத்தின் மீது விருப்ப இருப்பு? ஏனென்றால் அவர் இந்த பிரபஞ்சமே இல்லாமல் இருப்பார். இந்த பிரபஞ்சத்தை இல்லாமல் நான் இருப்பேன் அவர் இருப்பது போல, இந்த உடம்பும் உள்ளமும் உறவுகளும் பொருளும் இந்த பிரபஞ்சமும் இல்லாமலும் நான் இருப்பேன்னு யார் உணர்ந்தானோ அவன் பிரம்மஞானி, பிரம்மத்தை அறிந்தவன். அவன் உதாசீனனாக இருக்கிறான். அவன் எந்த கட்சியும் சேர்றதில்லை. எல்லாம் தனக்குள் இருப்பதாக பார்க்கிறான். எந்த மதத்தையும் துவேஷம் பண்ணுறதில்லை. இந்த மதம் வசதி, இந்த அத்வைதம் தான் வசதின்னு அவன் சொல்லவே மாட்டான். யார்கிட்டையும் அது வந்து பிரகடனப்படுத்தி அத்வைதம் உண்மை, எல்லாம் வாருங்கள் அப்படின்னு கூப்பிடவே மாட்டான். அதுலேயும் அவன் உதாசீனதாக இருக்கிறான். எந்த மதத்தின் மீது விருப்பம் இல்லை, எந்த மதத்தின் மீது விருப்பம் இல்லை, அத்வைதத்தின் மீது விருப்பம் கிடையாது. அத்வைதங்கிறனால அவனுக்கு ஒரு வினோதமாக இருக்குது, அது ஒரு சொல்லா அப்படின்னு, அப்படி ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்பான். இது பேர் பிரபஞ்ச உபசமம் அப்படின்னு பேர். மாண்டூக்ய உபநிஷத்தில் காரிகையில் கௌடபாதர் இதை பற்றி அழகாக சொல்லியிருக்கிறார். பிரபஞ்ச உபசமம், எப்பொழுது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் உனக்கு பயன்படாத புண்ணாக்குன்னு தெரியுதோ, இந்த உறவுகளெல்லாம் ஒரு துப்புக்கும் பயன்ப, எனக்கு சந்தோஷம் கொடுப்பது அருகதையற்றவர்கள், எனக்கு சந்தோஷம் கொடுப்பது அருகதையற்றது இந்த நகைகள் அப்படின்னு எப்போ உனக்கு தெரிஞ்சிடுச்சோ ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது. உங்களை துன்பப்படுத்துறதுக்கு ஒரு பொருள் இந்த உலகத்தில் இல்லை. ஏன்னா உங்களுக்கு உதாசீனம். இது பேர் ஔதாசீனக அப்படின்னு பேர். இப்போ உங்களுக்கு ராகத்வேஷம் பற்றி புரிஞ்சுதுங்களா? நாம் இனிமேல் எப்படி வாழ போகிறோம்? எல்லாம் செய்வோம், எல்லாம் அறிவோம், எல்லாம் அனுபவிப்போம். எப்படி? இந்த அறியாமலும் செய்யாமலும் உணராமலும் என்னால் இருக்க முடியும் என்று. 10,000 கொடுத்தாலும் நான் வாழ்வேன், 20,000 கொடுத்தாலும் வாழ்வேன், இந்த மாதம் கொடுக்கவே மாட்டேன்னாலும் வாழ்வேன் அப்படின்னு வாங்க. அதுதான் விருப்பெருப்பில்லாத ஒரு ஆனந்த நிலை. எப்படி சார் இந்த மாதம் ஒன்றுமே இல்லாமல் வாழ முடியும்னா, பாருங்கள், வாழ்ந்துருப்பீங்க. எத்தனையோ முறை நம்ம வாழ்ந்துருக்கிறோம். உலகத்தில் அத்தனை பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இந்த பிராரப்தம் உங்களை வாழ வச்சிடும். இந்த உணர்வும் அறிவும் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மனசுலேருந்து விருப்பு வெறுப்புகள் நீங்கிவிட்டோம். மனம் வந்து சித்த சுத்தி அடைந்து, அதுதான் தூய்மை அடைந்து, பிரசாந்தம்னு சொல்லக்கூடிய இன்னர் ட்ராங்குலிட்டி, ஆழ் மனதிலே ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம், ஒரு திருப்தி எப்பொழுதும் அது குடிகொண்டிருக்கும். அதை அசைக்கவே முடியாது, அது யாராலும் உலுக்கி ஆட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விடுபட்ட சுதந்திரமான வாழ்க்கை தான் மோட்சம்னு பேர். இன்னொரு கேள்வி போகலாம்.